வணக்கம். பல்வேறு விதமான மோசடிகள் டெய்லி நடந்துக்கிட்டே இருக்கு. அவங்கவுங்க வசதிக்கும் தேவைக்கும் ஏற்ற மாதிரி திட்டம் போட்டு மோசடி வேலைகளை பிரமாதமாக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதில் சமீப காலமாக ஃபேஷன் ஆகிட்டு இருக்கிறது போலீஸ் மாதிரியே நடித்து பணம் பறிக்கக்கூடிய மோசடி. மற்ற துறைகளாக இருந்துச்சு அப்படின்னா பொதுமக்களுக்கு கொஞ்சம் டவுட் வரும். ஆனால் போலீஸ் அப்படின்னா பயந்து போய் பணத்தை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அதே நேரம் சில நேரங்களில் உண்மையான காவல்துறையினர் கூட போலியான ஆட்களை நம்பி ஏமாந்துருவாங்க. இப்படி பல சௌகரியங்கள் இருக்கிறதுனால இன்னைக்கு பல போலி உயர் அதிகாரிகளும் காவலர்களும் இன்னைக்கு வந்து சுற்றிட்டு இருக்கிறாங்க. போன வருஷம் சென்னையில் ஒரு போலி ஐபிஎஸ் அதிகாரியே சிக்கியிருக்கிறார். அதே மாதிரி கர்நாடக மாநில மைசூரில் பலரையும் ஏமாத்தி பணம் பறிச்சுக்கிட்டு இருந்த போலி இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் சிக்கின பரபரப்பான சம்பவத்தை பற்றி தான் இன்றைய Koppiyam நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம்.
காவல்துறை அதிகாரி போல் நடித்து பேஸ்புக் மூலம் பலரை ஏமாற்றிய அநியாயம். பணக்காரனாக வேண்டும் என்ற ஆசையில் போலீஸ் வேடத்துடன் சுற்றியது அம்பலம். பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுக்காததால் போலீசாரே ஏமாந்த வினோதம்.
இன்னைக்கு உலகமே இணையத்தால் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம பெருமையாக பேசிட்டு இருக்கிறோம். அதாவது உலகமே நம்ம கைக்குள்ளே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது எந்த அளவுக்கு உண்மையோ அதே மாதிரி மோசடிகளும் இணைக்கப்பட்டிருக்கு. நாம் வந்து இணையத்தில் பலரோட உறவாடமும் பழகவும் தொடங்கிட்டோம். யாரோ முன்னாடி பின்னாடி அறிமுகம் இல்லாதவங்க கிட்ட எப்படி பேசுறது அப்படின்னு இருந்த தயக்கம் எல்லாம் இன்னைக்கு வந்து காணாமலே போயிடுச்சு. உண்மையிலேயே எதிரில் இருக்கிறவர் மனிதர் தானா அப்படின்னு கூட தெரியாமல் நம்ம இஷ்டத்துக்கு இணைய நட்பு வட்டம் அப்படின்னு சேர்ந்து அரட்டை அப்படிங்கிற பேரில் கண்மூடித்தனமாக பல தகவல்களை பரிமாற ஆரம்பிச்சிட்டோம். இது பல நேரங்களில் நமக்கே ஆபத்தாக தான் முடியும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறது இல்லை. இப்படி இணையத்தில் சேட் பண்ணி வினைய வீட்டுக்கே வரவழைச்ச சம்பவங்கள் எக்கச்சக்கம். இதே மாதிரி தான் கர்நாடக மாநிலம் மைசூரில் பெண் ஒருத்தர் தன்னுடைய குடும்ப விவரங்களை ஃபேஸ்புக்கில் சொன்னதை பயன்படுத்தி மோசடி ஆசாமி ஒருத்தர் கைவரிசை காட்டின பரபரப்பான சம்பவத்தின் உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்ப்போம்.
பொதுவாக பண மோசடி செய்பவர்களில் சிலர் ஆள்மாறாட்ட மோசடிகளில் ஈடுபடுவது சகஜமான ஒன்றுதான். அதிலும் போலி அடையாள அட்டைகளை வைத்து காவல்துறை அதிகாரி, வருமான வரித்துறை உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் போல வேடமிட்டு பலரை ஏமாற்றி பணம் பறிக்கும் மோசடியில் ஈடுபடுகின்றனர். இவர்களிடம் சம்பந்தப்பட்ட துறையை சார்ந்தவர்களை பணத்தை இழந்துள்ளனர் என்பது அதைவிட கொடுமையானது. இப்படித்தான் கர்நாடகாவில் காவல்துறை அதிகாரி போல வேடமிட்டு போலீசாரையே ஏமாற்றிய ஒரு பலே மோசடி பேர்வழியை பற்றி இப்பொழுது பார்ப்போம். கர்நாடக மாநிலம் மைசூரு ஓம் சக்தி நகரை சேர்ந்தவர்கள் நாராயண கவுடா சாரதா தம்பதி. இவர்களது மகன் ரேணுக கவுடா பெங்களூருவில் உள்ள தனியார் நிறுவனம் ஒன்றில் பணியாற்றி வருகிறார். இந்த நிலையில் சம்பவத்தன்று காலை நாராயண கவுடா வீட்டிற்கு போலீஸ் ஜீப் ஒன்று வந்துள்ளது. அதை பார்த்து எதற்காக தங்கள் வீட்டிற்கு முன் போலீஸ் வண்டி வந்து நிற்கிறது என நாராயண கவுடா யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுதே அந்த வாகனத்திலிருந்து போலீஸ் சீருடை அணிந்த ஒருவர் வந்திருக்கிறார். அவர் தான் பெங்களூருவில் போலீஸ் சிறப்பு புலனாய்வு இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்து வருவதாகவும், பெங்களூருவில் வேலை பார்த்து வரும் உங்கள் மகன் ரேணுகா கவுடா பல பெண்களை காதலித்து ஏமாற்றி தற்போது தலைமறைவாகிவிட்டதாக கூறியிருக்கிறார். அது மட்டுமின்றி அந்த வழக்கினை விசாரிக்கும் விசாரணை அதிகாரி தான் என்றும் தற்பொழுது உங்கள் மகன் எங்கிருக்கிறான் என்று கூறிவிடுங்கள் என மிரட்டியிருக்கிறார். மேலும் உங்கள் மகன் எங்கிருக்கிறான் என்ற தகவலை நீங்கள் கூறவில்லை என்றால் அவன் கிடைக்கும் வரை நீங்கள் சிறையில் இருக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். தங்கள் மகனை பற்றி இப்படி ஒரு புகார் வந்ததையும் அவனை தேடி காவல்துறை வந்ததையும் கொஞ்சமும் நம்ப முடியாமல் நாராயண கவுடாவும் அவரது மனைவியும் செய்வதறியாத அதிர்ச்சியில் உறைந்து போயிருக்கின்றனர். இதைத் தொடர்ந்து விசாரணை அதிகாரி போல் பல கேள்விகளை கேட்டு அவர்களை பீதிக்குள்ளாக்கிய அந்த போலீஸ் அதிகாரி தான் கூறுவது போல் கேட்டால் உங்கள் மகனை எல்லா பிரச்சனையிலிருந்தும் காப்பாற்றுவதாக கூறியிருக்கிறார். தங்கள் மகனை பற்றி ஒரு காவல்துறை அதிகாரி அடுக்கடுக்காக புகார் கூறியதை கேட்டு அதிர்ச்சியில் இருந்த நாராயணகவுடா மற்றும் அவருடைய குடும்பத்தினர் அந்த காவல்துறை அதிகாரி கூறியதை அப்படியே நம்பியிருக்கின்றனர். உடனே தங்கள் மகன் எந்த பிரச்சனையும் இல்லாமல் தங்களுக்கு கிடைத்தால் போதும் என நினைத்தவர்கள் மகனை காப்பாற்ற என்ன செய்ய வேண்டும் என கேட்டிருக்கின்றனர்.
இதுக்கு யார் காரணம்னு சொன்னால் நிச்சயமாக நாம் தான் காரணம். இப்போ வந்து வலைதளங்களில் போயிட்டு ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு இதெல்லாம் இருக்குது. வலைதளங்களில் என்ன பண்ணுறோம், ஃபேஸ்புக்கில் என்ன பண்ணுறோம், நிறைய நட்பு வர்றான், நிறைய கேட்குறான், ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் போடுறீங்க, ரைட்டு, ஃப்ரெண்ட்ஷிப் போடுங்க, போக்குவரத்து ஒரு ச சோஷியல் ஒரு இதுக்காக பேசுகிறீங்க. அதே சமயத்தில் அவன் வலைதளங்களில் வந்து உன்னுடைய ஃபோன் நம்பர் என்னன்னு கேட்பான். ஃபோன் நம்பர் கேட்டு நீ ஃபோன் நம்பர் கொடுப்பீங்க. அதன் பிறகு என்ன கேட்பான்னா உங்கள் ஃபோட்டோ அனுப்பிச்சி விடுங்கம்பா. அப்படி காலகட்டத்தில் தான் இந்த சித்தப்பாங்கிற அவன் ஆய்வாளரை போட்டிட்டுவன் ஒரு பெண் வேடத்தில் இருந்து அந்த இந்த இந்த விவரத்தெல்லாம் எப்படி தெரிஞ்சுக்கிறான்னா, இவங்க ஃபேஸ்புக்கில் அந்த ஃபோட்டோலாம் கிடைச்ச பிற்பாடு அவங்களுடைய விவரத்தை பூரா எடுத்துடுறான். எடுத்துகிட்டு இந்த மாதிரி அவங்கள்ட்ட பேசி இந்த மாதிரி நீங்கள் எல்லாம் அனுப்புங்க அப்படின்றான். அதன் விளைவாக இவங்க எல்லா விவரத்தையும் கொடுத்த பிற்பாடு அவங்களே பிளாக்மெயில் பண்ணுறான். இதுக்கு யார் காரணம்? நம்ம தான் காரணம். இப்பொழுது இருக்கிற நவீன யுகத்தில் பலவிதமான கோடிக்கணக்கான ரூபாய்களை அரசியல்வாதிகள் மோசடிக்கிறான். பெரிய பெரிய பாருங்கள், வங்கிகள்லாம் மேல ஆயிரக்கணக்கான பத்தாயிரம் ஐயாயிரம் மோசடி பண்ணிட்டு வெளிநாட்டில் ஓடி தப்பியிருக்கான். அவனால் பிடிச்சது பல ஆயிரக்கணக்கான கோடி. இதுக்கு அடிப்படை காரணம் நம்ம ஆளுகின்ற அரசியல்வாதிகள்.
நம்ம சொந்தக்காரங்க யாராவது ஒருத்தர் மிகப்பெரிய குற்றத்தை செஞ்சிட்டதா காவல்துறையினர் சொல்லி வழக்கே பதியப்பட்டிருந்தாலும் தப்பு செஞ்சதா சொல்லப்பட்ட நபர்கிட்ட அப்படி செஞ்சாரா இல்லையா அப்படின்னு கேட்காம அப்படியே தப்பு செஞ்சிருந்தா அதுக்கு நியாயமான தண்டனைகளை பெறணும் அப்படிங்கக்கூடிய நினைப்பு நமக்கு எப்பவுமே வராது. அது எந்த ஒரு குற்றமாக இருந்தாலும் நம்முடைய சொந்தங்கள் அப்படின்னா தவறுகள் கூட நியாயமாக தெரியும். அதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு எத்தனை குறுக்கு வழிகள் இருக்கோ அவ்வளவு குறுக்கு வழிகளையும் கண்டுபிடிச்சு சட்டத்தை ஏமாத்தி தப்பிக்கணும் அப்படின்னு பார்ப்பாங்க. இப்படி செய்யறதுனால தான் குற்றத்தின் மீதான பயம் இன்றைய இளம் தலைமுறையினருக்கு விட்டு போச்சு. இந்த குறுக்கு புத்தி தான் பல மோசடிக்காரர்களுக்கும் இன்னைக்கு வந்து வசதியாக போயிடுச்சு. ஒரு காவல்துறையை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒருத்தர் வந்து உங்க மகன் மேல ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொன்னோடனே நாராயண கவுடாவும் அவருடைய குடும்பத்தாரும் அவங்க மகனை காப்பாத்துறதுக்கு நாங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டதை தொடர்ந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
இந்த வார்த்தைக்காக காத்திருந்த அந்த போலீஸ் அதிகாரி தனக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்தால் உங்கள் மகன் மீதான வழக்கை ரத்து செய்து இந்த வழக்கிலிருந்து காப்பாற்றுவதாகவும், இல்லை என்றால் நீங்கள் அனைவரும் சிறைக்கு செல்ல வேண்டும் என கூறியிருக்கிறார். இந்த நிலையில் வேறு வழி தெரியாத நாராயண கவுடா குடும்பத்தினர் இதற்கு சம்மதம் தெரிவித்துள்ளனர். இதையடுத்து வீட்டிலிருந்த ரூபாய் ஐந்தாயிரத்தை முதற்கட்டமாக அவரிடம் கொடுத்துவிட்டு மீதி பணத்தை ஏடிஎம்மில் எடுத்து தருவதாக தெரிவித்தனர். அதற்கு அந்த நபர் ஒப்புக்கொண்டதோடு பணம் எடுத்து வரும் வரையில் காத்திருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாராயணகவுடா பணம் எடுப்பதற்காக ஏடிஎம் மையத்திற்கு சென்ற பொழுது வீட்டிற்கு போலீசாக வந்திருக்கும் ஆள் மீது அவருக்கு சந்தேகம் எழுந்திருக்கிறது. தங்கள் மகன் அப்படிப்பட்ட காரியத்தை செய்யக்கூடியவன் இல்லை என்பதுடன் சில தினங்களுக்கு முன் கூட போனில் நன்றாக பேசியதெல்லாம் நினைவுக்கு வந்து அவரை குழப்பத்திற்கு ஆளாக்கியது. அதனால் நடக்கும் இந்த சம்பவத்தில் ஏதோ ஒரு தவறு இருப்பதாக அவர் உணர்ந்திருக்கிறார். இதையடுத்து என்ன நடந்தாலும் பரவாயில்லை என முடிவு செய்த நாராயணகவுடா உடனடியாக இது குறித்து உதயகிரி போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். அதன் பேரில் உதயகிரி போலீஸ் இன்ஸ்பெக்டர் மற்றும் போலீசார் நாராயணகவுடாவின் வீட்டிற்கு விரைந்து வந்து போலீஸ் இன்ஸ்பெக்டர் என கூறிய அந்த நபரை பிடித்து விசாரித்தனர். அப்போதும் எந்த பதற்றமும் இல்லாமல் இருந்த அந்த நபர் தான் பெங்களூருவில் சிறப்பு புலனாய்வு பிரிவில் இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்து வருவதாக காவல்துறையினரிடம் கூறியிருக்கிறார். ஆனாலும் அவருடைய நடவடிக்கையில் சந்தேகமடைந்த உதயகிரி போலீசார் அவருடைய அடையாள அட்டையை காண்பிக்கும்படி கேட்டுள்ளனர். அப்போது அவர் தான் வைத்திருந்த அடையாள அட்டையை காண்பித்த பொழுது அது போலியான அடையாள அட்டை என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அந்த நபரை கைது செய்து உதயகிரி போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அப்போது அந்த நபர் ஹாவேரி மாவட்டம் மணஹள்ளி கிராமத்தை சேர்ந்த சித்தப்பா என்ற சென்னப்பசப்பா என்பதும் அவர் பெங்களூருவில் வசித்து வந்ததும் தெரிய வந்தது.
ಭಾವಿಕಾ ಅಂತೇಳಿ ಇಲ್ಲಿ ಕೆ ಪಿ ಎಲ್ನಲ್ಲಿ ಕೆ ಪಿ ಎಲ್ನಲ್ಲಿ ನಾನು ಪಿ ಎಸ್ I training ಮಾಡ್ತಾಯಿದ್ದೀನಿ ಅಂತೇಳಿ ಅವರು ನನಗೆ ಅವ್ರ ಮೆಸೇಜ್ ಬಂತು.
என் மனைவி கிட்ட வந்து நீங்கள் எனக்கு அம்மா மாதிரி அப்படின்னு சொல்லி நல்லா பேசி பழகினான். அதுக்கப்புறம் என் பையனோட பிறந்தநாள் அன்றைக்கி என் பையனோட ஃபோட்டோ கேட்டான்னு ஃபோட்டோலாம் அனுப்பி வச்சாங்க.
ಮೆಸೇಜ್ ಪ್ರಕಾರ ನಾನು ಹೋಗಿ ಕೆ ಪಿ ಎಲ್ ಕೇಳಿದಾಗ ಅಲ್ಲಿ ಬಾವಿ ಖಾನವ್ರು ಯಾರೂ ಇಲ್ಲ ಅಂತ ಹೇಳಿದ್ರು.
இது எல்லாமே ஃபோனில் தான் நடந்தது. நாங்கள் யாரும் என்ன அப்படின்னு நேரில் போய் பார்த்ததில்ல. எல்லா மெசேஜ் ஃபோட்டோ எல்லாம் ஃபோனில் தான் அனுப்புனது.
ನಂತರ ನನ್ನ ಮಿಸ್ಸಸ್ ಜೊತೆ
பர்த்டே அன்றைக்கி ஃபோட்டோ அனுப்புனதும் அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் திடீர்னு ஒரு நாள் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், உங்கள் பையன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான் அப்படி இப்படின்னு சொன்னான்.
ತಾಯಿ ಸಮಾನ ನೀವು ಅಂತೇಳಿ ಚೆನ್ನಾಗಿ ಡೈಲಿ ಮಾತಾಡಿಕೊಂಡು ಮೆಸೇಜ್ ಮಾಡ್ತಾ ನನ್ನ ಮಗನ ಬರ್ತಡೇ ದಿವಸ ನನ್ನ ಮಗನ ಫೋಟೋ ಕಳಿಸಿ ನಾನು ವಿಷಯ ಹೇಳ್ತೀನಿ ಅಂದ್ಬಿಟ್ಟು ನನ್ನ ಮಗನ ಫೋಟೋ ಕಳಿಸಿದಾಗ ಅವ್ರು ವಿಷಯ ಹೇಳಿ, ನನ್ನ ಮಗನಿಗೆ ನಾನು ಈಗ ಟ್ರೈನಿಂಗ್ನಲ್ಲಿದ್ದೀನಿ, ತುಂಬ ತೊಂದರೆ ಇದೆ ಕಣೋ, ನೀನು ಇಷ್ಟಪಡ್ತೀಯಾ ಚಾಮುಂಡಿ ಬೆಟ್ಟಕ್ಕೆ ಅಂತೇಳಿ ಅವಳು ಕರೆದು ನನ್ನ ಮಗ ಬಂದರೆ ಹತ್ತು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಅಕೌಂಟ್ಗೆ ಹಾಕಿದ್ದಾರೆ.
அதோட நான் போலீஸில் இருக்கேன், பணம் கொடுத்தா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னான். அதுக்கப்புறம் தான் இந்த ஆள் போலீஸ் மாதிரி நேராக வந்து எங்ககிட்ட இந்த மாதிரி உங்கள் பையன் நிறைய பேரை ஏமாற்றிட்டு ஓடி போயிட்டான், அந்த கேஸ்லேருந்து காப்பாற்றணுன்னா ஐம்பதாயிரம் பணம் வேணும் அப்படின்னு கேட்டான். ஆனால் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நான் பணம் இல்லை பேங்க்கில் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு வெளியே போனேன். அதுக்கப்புறம் எங்களுக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆஃபீஸர் ஒருத்தர் சித்ரதுர்காவில் இருக்கார், சுரேஷ்னு.
ಅವರು ಏನು ಮಾಡಿದ್ದಾರೆ, ನನ್ನ ಇದಕ್ಕೆ ಹಾಕು ಅಂದಾಗ ಹಾಕಲಿಲ್ಲ ನಾನು ನಾನು ಬ್ಯಾಂಕ್ ಅಕೌಂಟ್ಗೆ ಹಾಕ್ತೀನಿ ಅಂದಾಗ ನೀವು ಸಿದ್ಧ ಅಕೌಂಟ್ಗೆ ಸಿದ್ದು ಅನ್ನೋ ಹೆಸರಿಗೆ ದುಡ್ಡು ಹೋಗಿದೆ.
அவருக்கு ஃபோன் பண்ணி கேட்டேன் இந்த மாதிரின்னு. அதுக்கு அவர் இனிமேல் இந்த இனிமேல் எந்த ஃபோன் கால் வந்தாலும் அதை அட்டன் பண்ணாதீங்க, பேசாதீங்க அப்படின்னு சொன்னார்.
ನಂತರ ಹದಿನೈದು ದಿವಸ ಆದಮೇಲೆ ನನ್ನ ಮಗನಿಗೆ ಡೌಟ್ ಬಂತು, ನೀನು ಪಿ ಎಸ್ I ಇಲ್ಲ ಸಿದ್ದು ಅಂತ ಹೇಳಿ ನಮ್ಗೆ ಗೊತ್ತಾಗಿದೆ, ಬೋಳಿ ಮಗನೇ, ನಿನಗೆ ಪೊಲೀಸ್ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಕೊಡ್ತೀನಿ ಅಂದಾಗ ಅವರು ನಮ್ಮನೆಯವ್ರ ಮೇಲೇ ಎಲ್ಲ ಕೇಸು ಟಾರ್ಗೆಟ್ ಮಾಡಿ ಆಗ ನನಗೆ ಚಿತ್ರದುರ್ಗದಲ್ಲೇ ನನ್ನ ಫ್ಯಾಮಿಲಿ ಫ್ರೆಂಡು ಸುರೇಶ್ ಅಂತೇಳಿ, ಸುರೇಶ್ ಎಳ್ಳೂರು ಅಂದ್ಬಿಟ್ಟು ಸಬ್ ಇನ್ಸ್ಪೆಕ್ಟರ್ ಇದ್ದಾರೆ, ಅವ್ರಿಗೆ ಫೋನ್ ಮಾಡಿದಾಗ ಯಾರೇ ಫೋನ್ ಮಾಡಿ ಯಾರೇ ಫೋನ್ ಮಾಡಿದ್ರು ನೀವು ಫೋನ್ ಬಂದರೆ ರೆಸ್ಪಾನ್ಸ್ ಮಾಡಬೇಡಿ, ಬಾಯಿ ಬಂದಂಗೆ ಬೈರಿ ಅಂತ ಅವ್ರು ಹೇಳಿದರು.
அதோட என்ன ஏதுன்னு விசாரித்து சொல்கிறதாகவும் சொன்னாங்க. எனக்கு சந்தேகம் வந்தது, ஏதோ சீட்டிங் நடக்குது அப்படின்னு. அதுக்கப்புறம் உடனே லோக்கல் போலீஸில் அந்த ஆளை பிடிச்சி கொடுத்துட்டோம். இந்த நெட்வொர்க் வந்து பெரிய நெட்வொர்க்னு நினைக்கிறேன். அது வந்து பெங்களூரில் பெரிய அளவில் இந்த மாதிரி வேலை பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். போலீஸில் வந்து இந்த ஆளை வெளியே விடாமல் கிளியராக இன்வெஸ்டிகேட் பண்ணி இந்த ஆள் வெளியே வராத மாதிரி நடவடிக்கை எடுக்கணும். இவனுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாரையும் பிடிக்கணும். இந்த சம்பவம் தொடர்பாக எங்ககிட்ட வந்து எல்லா ஆதாரமும் இருக்குது, அதை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம்.
இவர் விரைவாக பணக்காரனாக வேண்டும் என்ற எண்ணத்துடன் சுற்றி வந்ததுடன் நேர்மையாக வேலை செய்தால் தன்னால் எதையுமே அனுபவிக்க முடியாது என்பதால் மோசடிகளில் ஈடுபட்டு உல்லாசமாக வாழ முடிவு செய்ததாக தெரிகிறது.
இன்னைக்கு சில பேருக்கு எல்லாமே உடனே நடந்துடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி பலருக்கும் இருக்கக்கூடிய ஒரு எண்ணம் அப்படின்னா அது தான் நன்றாக வசதியாக சகல மகிழ்ச்சியும் அனுபவிக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு நினப்பு தான். ஆனால் இந்த உடனடி ஆசாமிகளுக்கு அதை எப்படி அடையலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு குறுக்கு புத்தியும் இருக்குது. ஏன்னா இப்படிப்பட்ட நபர்களுக்கு உழைச்சு சம்பாதிச்சு அல்லது அறிவை பயன்படுத்தி ஜெயிக்கணும் அப்படிங்கிறத விட இருக்கக்கூடிய அந்த கொஞ்சம் அறிவை பயன்படுத்தி மோசடியில் ஈடுபட்டால் குறைவான காலத்திலே நிறைய சம்பாதிச்சு சீக்கிரமே பணக்காரனாக வாழலாம். விதிவிலக்கு இல்லாமல் இந்த கதை தான் பல படித்த நூதனமான முறையில் மோசடிகளை ஈடுபட்ட ஆட்களுக்கு பின்னாடியெல்லாம் இருக்கும். அதையே தான் சித்தப்பாவும் நினைச்சிருக்கிறார். நேர்மையான வேலை செஞ்சால் தன்னால் எதையுமே அனுபவிக்க முடியாது அப்படிங்கிறதுனால மோசடிகளை ஈடுபட்டு உல்லாசமாக வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கார். அதனை தொடர்ந்து அவர் என்ன மாதிரியான மோசடி நடவடிக்கைகள் இறங்கினார் அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம்.
யாரிடமும் சிக்காமல் இருக்க போலீசாக நடித்து சம்பாதிக்க முடிவு செய்திருக்கிறார். அதன்படி காவல்துறை உடைகள் பலவற்றை வாங்கியதுடன் சினிமாவிற்கு போலீஸ் வேன் வாடகைக்கு விடும் ஆட்களிடம் பேசி ஜீப் ஒன்றையும் வாடகைக்கு எடுத்துக்கொண்டு பெங்களூரு, மைசூரு உள்ளிட்ட பகுதிகளில் தான் போலீஸ் அதிகாரி என கூறி பொதுமக்களிடம் பணம் வசூலித்து மோசடி செய்து வந்ததும் தெரிய வந்தது. அது மட்டுமின்றி இவர் பல போலீசாரையே ஏமாற்றி பணம் பறித்துள்ள அதிர்ச்சி தகவலும் வெளியானது.
ಏನೂ ಇಲ್ಲ, ನಮಗೆ ಅವರಿಂದ ಫೋನ್ ಬರ್ತಾ ಇತ್ತು, ಆ ಹುಡುಗಿ ತರ.
அந்த ஆள்கிட்ட இருந்து எங்களுக்கு தொடர்ந்து ஃபோன் வந்துட்டே இருந்தது. அந்த ஃபோன் கால் ஏதோ ஒரு பெண் வாய்ஸில் தான் வந்துச்சு. அதில் நான் போலீஸ் இன்ஸ்பெக்டர் அப்படின்னு சொல்லி அந்த லேடி வாய்ஸில் தொடர்ந்து பேசிட்டு வந்துட்டு இருந்தது. அப்புறம் நான் வீட்டுக்கு வரேன்னு சொன்னார். அவர் வீட்டுக்கு வந்தப்போ தான் தெரியுது அவரோட உயரம் வெயிட்லாம் பார்த்தா ரொம்ப பயமாக இருந்தது. அவர் எங்ககிட்ட ஐம்பதாயிரம் டிமாண்ட் பண்ணார். அதாவது எங்கள் பையன் வந்து யாரையோ லவ் பண்ணி ஏமாத்திட்டான், அது கேஸ் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு. ஆனால் அவரை பார்க்கும்போதே அவர் போலீஸ் தானு டவுட் வந்துடுச்சு. இருந்தாலும் எங்களுக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல.
ಸರ್,
ஆனால் அப்போது என்கிட்ட அஞ்சாயிரம் தான் இருந்தது.
ಬರ್ಕೊಳ್ಳಿ ಕಂಪ್ಲೇಂಟ್ ಮಾಡಬೇಡಿ, ದಯವಿಟ್ಟು ನಿಮ್ಮ ಥರ ನೀವು ಪೊಲೀಸ್ ಕೊಡಬೇಡಿ, ನಮ್ಗೆ ಐದು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ಕೊಡ್ತೀವಿ
அவர் ஐம்பதாயிரம் கேட்டதால மீதி நாற்பத்தஞ்சாயிரம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக எங்கள் வீட்டுக்காரரை பேங்க்குக்கு அனுப்பினேன். அப்போ அவரை பார்க்கும்போதே எனக்கு பயமாக தான் இருந்தது. எனக்கு கிளியராக தெரிஞ்சிருச்சு அவர் போலீஸ் இல்லைன்னு. அதனால தான் உடனே உடனடியாக போலீஸ்க்கு ஃபோன் பண்ணேன்.
ನಮ್ಮ ಮನೆಯವ್ರು ಇದ್ರು ಅವಾಗ, ಸಾಧನ ಏನು ಮಾಡಿದ್ರು ಸರ್ ಅವ್ರು ನಮಗೆ ಕೊಡ್ತೀವಿ ಅಂತ ಹೇಳ್ಬಿಟ್ಟು ಅವ್ರು ಐವತ್ತು ಸಾವಿರ ನಲ್ವತ್ತೈದು ಸಾವಿರ ಐವತ್ತು ಸಾವಿರ ರೂಪಾಯಿ ನನಗೆ ಡೌಟ್ ಬಂತು.
இவர் எனக்கு ரொம்ப நாளாலாம் தெரிய பழக்கம் இல்லை, ஒரு மூணு மாசமாக தான் தெரியும். அதோட நேரில் ஒரு தடவை கூட பார்த்ததில்ல. ஃபோன் வழியாகவும் மெசேஜ் வழியாக தான் பேசியிருக்கேன். அப்புறம் சில ஃபோட்டோஸ்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ தான் நேரில் பார்க்குறேன். அவர் இத்தனை நாளாக லேடி குரலில் பேசிகிட்டு இருந்தார்.
ಆಮೇಲೆ ಅವ್ರು ಪೊಲೀಸೇ ಅಲ್ಲ ಅಂತ ಗೊತ್ತಾಗ್ಬಿಡ್ತು.
ஆனால் குடும்ப விவரம் அதெல்லாம் பற்றி எனக்கு எதுவும் தெரியாது.
ಆಗ ಪೊಲೀಸ್
அவருக்கு அப்பா அம்மா இல்லைன்றதை மட்டும் சொன்னார். கேபிஎல்ல வேலை செய்கிறதா சொல்லி வச்சுருந்தாங்க.
ಅವ್ರು ನಮ್ಮ ಮನೆಗೆ ಬಂದು ಸರ್ ಅವರು ನನಗೆ ಅವ್ರಿಂದ ಮೊನ್ನೆಯಿಂದ ಪರಿಚಯ ಸರ್.
அதை வச்சு தான் நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணோம். ஆனால் எங்களுக்கு இவர் மேலே ஒரு சந்தேகம் வந்தது, அதனால தான் கம்ப்ளைண்ட் பண்ணோம்.
ನಮಗೆ ಬರೀ ಫೋನು ಮತ್ತು ಮೆಸೇಜ್ ಎರಡೇ ಗೊತ್ತು. ನಾನು ಅವ್ರ ಮುಖನೇ ನೋಡಿಲ್ಲ, ಮೊನ್ನೆನೇ ನೋಡಿದ್ದು ನಾನು ಅವ್ರು ನಮ್ಮ ಮನೆಗೆ ಬಂದಾಗ.
இப்படி போலீஸ் வேடம் போட்டு மோசடி செய்தது மட்டுமல்லாமல் பேஸ்புக்கில் பாவிகா என்ற பெண்ணின் பெயரில் போலி அக்கவுண்ட் ஆரம்பித்து அதன் மூலமும் பலரை ஏமாற்றியிருக்கிறார். அதில் இவரே பெண் போலீஸ் போல் வேடமிட்டு புகைப்படம் எடுத்து பதிவேற்றம் செய்ததோடு மைசூருவில் உள்ள ஒரு காவலரிடம் பேஸ்புக்கில் சாட் செய்துள்ளார். அப்போது அந்த காவலரிடம் தனது சகோதரர் ஒரு வேலையாக மைசூர் வருவதாகவும் அவர் தங்க ஏற்பாடு செய்து தர முடியுமா என்று கேட்டிருக்கிறார். அதற்கு அந்த காவலரும் ஒப்புக்கொண்டதாக தெரிகிறது. இதையடுத்து அந்த காவலரின் வீட்டிற்கு பாவிகாவின் சகோதரன் போல் சென்ற சித்தப்பா அந்த காவலரிடமிருந்து இருபதாயிரம் ரூபாய் பணத்தை ஏமாற்றி பிடுங்கிக் கொண்டு சென்றிருக்கிறார். இதை போலத்தான் நாராயண கவுடாவின் மனைவி சாரதாவுடன் பாவிகா என்ற பெயரில் நட்பான சித்தப்பா சாரதா பதிவேற்றும் புகைப்படங்கள் மற்றும் பகிரும் குடும்ப விவரங்களை எல்லாம் சேகரித்துக் கொண்டிருக்கிறார். மேலும் இவர்களுடன் பேஸ்புக் மெசஞ்சர் மூலம் தொடர்ந்து பேசியிருக்கிறார். அதிலிருந்து தான் அவர்களது மகன் ரேணுகா கவுடா பெங்களூருவில் வேலை பார்த்து வருவதை தெரிந்து கொண்டிருக்கிறார். இப்படி ஓரளவு அந்த குடும்பத்தின் விவரங்களை தெரிந்து கொண்ட பிறகு வழக்கம் போல் தன்னுடைய பாணியில் பணம் பறிக்க காவல்துறையை சேர்ந்த அதிகாரி போல் நடித்து நாடகமாடியது அம்பலமானது. இதேபோல் நேரடியாகவும் பேஸ்புக் மூலமும் பலரை ஏமாற்றியதும் தெரிய வந்திருக்கிறது. ஆனால் இவர் மீது இதுவரை ஒரு புகார் கூட பதிவாகவில்லை என்பதால் அது இவருக்கு சாதகமாக இருந்திருக்கிறது. இந்நிலையில் சித்தப்பாவிடம் இருந்த காரை போலீசார் பறிமுதல் செய்ததோடு இவர் மீது மோசடி மற்றும் ஆள்மாறாட்டம் செய்தது உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளின் கீழ் உதயகிரி போலீசார் வழக்கு பதிவு செய்து அவரிடம் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
உணவுல கலப்படம் போலின்னு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தா வழக்கறிஞர்களில் போலி வழக்கறிஞர்கள், பத்திரிகையாளர்களில் போலின்னு சொல்லி நிறையா பேர் இருக்காங்க. அதே மாதிரி இப்போ காவல்துறையில் ஐபிஎஸ்ன்னு நிறையா பேர் போர்டு போட்டுக்கிட்டு நிறைய இடங்களில் பெரிய பெரிய இடங்களில் வந்து மாதிரி சோதனைக்கு வரோம்னு சொல்லி பெரிய பணக்கார இடங்களில் போய் மிரட்டி வாங்குறாங்க. அதே போல் காவல்துறையினர் வந்து காவலுடைய வாடகைக்கு வாங்கி போட்டுக்கிட்டு தெருவில் ராத்திரி நேரம் இரவு நேரம் சாலையில் நின்று வாகன சோதனை ஈடுபடுறோம்னு சொல்லி நிறையா பேர் மிரட்டி போகிற வரவங்கள்ட்ட பணத்தை வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு வந்து பொதுமக்கள் எல்லாத்துக்குமே வரணும். அதே போல் காவல்துறையும் வந்து போலியான பத்திரிகையாளர்களை பிடிக்கிறாங்க, போலியான வழக்கறிஞர்களை பிடிக்கிறாங்க. ஆனால் போலியாக இருக்கிற காவல்துறை மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கிறது இல்லை. காவல்துறை சரியான முறையில் காவல்துறை நடவடிக்கை எடுத்து இந்த மாதிரி போலி காவல்துறையினர் யார், போலி ஐபிஎஸ் யார், இந்த மாதிரி பெண்கள் நிறையா பேர் போலி ஐபிஎஸ்ன்னு சொல்லிட்டு காரில் வர்றது, பெரிய பெரிய காரில் வர்றது, போலி ஐபிஎஸ் அதிகாரின்னு வர்றது, இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து சரியான முறையில் நடவடிக்கை எடுத்து அதுக்குண்டான விழிப்புணர்வு வந்து மக்கள்கிட்ட ஏற்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
ஏய்த்து வாழ்ந்தால் என்றாவது ஒரு நாள் நிச்சயமாக சட்டத்தின் முன் நீங்கள் பிடிபடுவீர்கள் என்பது நிச்சயம். ஏனென்றால் இப்பொழுது நாட்டில் சட்டங்கள்லாம் அப்படி இருக்குது. திருட்டுகள்லாம் தடுக்கிறதுக்கு ஏகப்பட்ட சிசிடிவி கேமராலாம் இப்போ சென்னையில் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு நாலு லட்சம் சிசிடிவி போட்டிருக்கான். இந்த மாதிரி திருட்டுகள்லாம் தடுக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் விட்டுட்டு இப்போ என்ன பண்ணுறானுங்க, நவீன யுகத்தில் நவீன யுக்தியை பயன்படுத்தி ஃபேஸ்புக் வழியாகவும் மற்ற தொலைக்காட்சி மூலமாகவும் இந்த மாதிரி திருட ஆரம்பிச்சிருக்கான், ஏமாத்துறான், மோசடி பண்ணுறான். இந்த மோசடிகளெல்லாம் ஏமாற்ற நம்ம தப்பிக்கணும்னா நாம் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். கணக்கு வழக்குகள் நம்ம என்னுடைய நம்முடைய வங்கி கணக்கு கூட எந்த விவரத்தையும் யார்ட்டையும் சொல்லக்கூடாது, நம்மளுடைய பர்சனல் விவரத்தை யார்ட்டையுமே சொல்லக்கூடாது. அப்படி பண்ணிங்கன்னா அதை ஹேக் பண்ணிடுறான், போயிட்டு அதில் போயிட்டு அந்த பணத்தெல்லாம் எடுக்கிறான். ஏடிஎம் கார்டு டூப்ளிகேட் போட்டு பாருங்கள், சமீபத்தில் பிடிச்சிருக்காங்க பாருங்கள், நம்ம இதில் டெல்லியில் பிடிச்சிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து பேர் பிடிச்ச ஒரு டீமு ஏடிஎம் கார்டில் பணத்தை எல்லாம் எடுத்து கோடிக்கணக்கான ரூபாய் எடுக்கிறானுங்க. இந்த மாதிரி பாம்பேயில் ஒரு பெரிய டீமை பிடிச்சிருக்காங்க, சென்னையில் பிடிச்சிருக்காங்க. சென்னையினுடைய மாநகர ஆணையர் திரு விஸ்வநாதன் அவர்கள் தலைமையில் ஒரு பெரிய டீம் போட்டு ஏகப்பட்ட பிடிச்சிருக்காங்க. ஆகவே ஏய்ப்பவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள், ஏமாறவர்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும் ஒழிய ஏய் ஏய்ப்பவர்களுக்கு பக்கமே நம்ம போனால் நிச்சயமாக நமக்கு நல்லது நடக்காது. ஆகவே மிகவும் ஜாக்கிரதையாக இருந்தால் தான் நம்ம தப்பிக்க முடியும்.
இன்னும் ஆயிரம் வருஷம் கழிச்சு சொன்னா கூட சில பழமொழிகளுக்கு மதிப்பு இருக்கும். அப்படி ஒரு பழமொழி தான் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு அப்படிங்கிறது. ஒரு காலகட்டத்தில் ஒவ்வொரு பாப்புலரான விஷயத்துக்கும் பொருந்தி போன இந்த பழமொழி இன்னைக்கு இணைய போதைக்கு அடிமையாகி கிடக்கிறவங்களுக்கு பொருந்திட்டு இருக்கு. அரசாங்கமும் காவல்துறையும் என்னதான் எல்லாருமே இணையத்தில் தேவையில்லாமல் சொந்த தகவல்களை, உங்கள் இஷ்டங்களை, உங்கள் மன கஷ்டங்களை யாருனே தெரியாத நபர்கிட்ட சொல்லாதீங்க அப்படின்னு எத்தனை தடவை சொன்னாலும் யாருமே எதையும் கேட்கறதும் கிடையாது. இப்படி சொல்லப்படக்கூடிய தகவல்கள் எல்லாமே யாரோ ஒரு ஏமாற்று பேர் வழிக்கு வசதியாக போயிடும். ஏன் இப்படி பொதுவெளிகளில் தன்னுடைய மன அழுத்தத்தை பற்றி பேசுகிறதா சொல்லி எழுதின பெண்களின் வாழ்க்கையே சீரழிந்து போன சம்பவங்கள் எக்கச்சக்கம். இந்த சம்பவத்தில் கூட இந்த மோசடி நபரான சித்தப்பா தான் ஏமாற்றிய அனைத்து நபர்களின் தகவல்களையும் ஃபேஸ்புக்கில் இருந்து தான் எடுத்திருக்கிறார். மறுபடியும் ஒரு கருத்து, அதான் அதே கருத்து தான், இணையத்தை பயன்படுத்துங்க, ஆனால் யார் என்ன அப்படின்னு தெரியாத ஆட்கள் கிட்ட உங்களுடைய பர்சனல் விஷயத்தை பகிர்ந்துக்காதீங்க அப்படிங்கிறது தான் பலருடைய வேண்டுகோளாக இருக்குது. நாளை வேறொரு சம்பவத்தோடு உங்களெல்லாம் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகுமார்.